நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சோமேசர் முதுமொழி வெண்பா. மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு 37. தலைப்பு அவாவறுத்தல். இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. செய்யுள்ள சொல்கிறாரு, தாய்க்கருவில் வாழ் குழவி தாமெல்லாம் வேண்டுவது தூய பிறவாமை ஒன்றே சோமேசா, ஆயதனால் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும் அப்படின்னு சொல்கிறார். தலைப்பு அவாவறுத்தல் அப்படிங்கிறது முன்னும் பின்னும் வினை தொடர்பு அறுத்தவங்களுக்கு நடுவு நின்ற உடம்பும் அது கொண்ட வினை பயன்களும் நின்றமையினால வேதனை பற்றி ஓரோ வழி துறக்கப்பட்ட புலன்கள் மேல் பழைய பயிற்சி வயத்தால் நினைவு செல்லுங்கிறதுனால அந்நினைவும் அவிச்சை என பிறவிக்கு வித்தாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த நினைப்பு கூட ஒரு பிறவிக்கு வித்தா வரும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதனால் இதை இடைவிடாது மெய்ப்பொருள் உணர்வான் அறுத்தல் அப்படின்னு சொல்கிறார். செய்யுளுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம்னா, தாயின் கர்ப்பத்தில் வாழ்கின்ற குழந்தைகள் எல்லாரும் விரும்புவது என்னன்னா தூயதாய பிறவி இல்லாது இருப்பதொன்றே அப்படின்னு சொல்கிறார். அதனால் பிறப்பு துன்பம் தருவதாம் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்தவன் ஒன்றை விரும்புவானாயின், அவன் ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறான் அப்படின்னா அது பிறவாத தன்மை ஒன்றையே வேண்டுவான் அப்படின்னு சொல்கிறார். அந்த பிறவாமை அப்படிங்கிறது தான் ஒரு பொருளையும் அவாவாமையை வேண்ட தானே உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பிறவாமை எப்போ வரும்னா, எந்த பொருள் மேலேயும் ஒரு ஆசையும் இல்லாத நிலைமை வரும்போது தான் இந்த பிறவாமை வேணுங்கிற எண்ணம் தானே மனசில் வரும் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறது. அனாதியாகவே நம்ம பார்த்தோம்னா பிறப்பு இறப்பு பிணி மூப்பு சாக்காடு துன்பமுற்று வருகின்றமையை உணர்ந்தவனுக்கு ஆசை இன்பத்தின் கண்ணே இருக்காது. பிறவாமையை வேண்டும் அப்படின்னு சிற்றின்பம் கருதி ஒரு பொருளை அவாவின், சிற்றின்பத்துக்காக ஒரு பொருள் மேலே அவன் ஆசைப்பட்டானா அது பிறப்பு ஈனும் வித்து ஆகும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அது ஒரு அடுத்த பிறவிக்கு வித்தா வந்துடும், அது பின் முடிவில்லாத துன்பமே விளைத்தல் செய்யும், அதனால தான் அது வேண்டாமை வேண்ட வரும் அப்படின்னு சொல்கிறார். பிறவாமையுடைய சிறப்பு கூறி அதுக்கப்புறம் அது வரும் வழி கூறத் தொடங்குகின்றார் இந்த செய்யுள்ள. பொருள்கள் மேலே தோன்ற பற்று உள்ளம்ங்கிறது வேட்கை. அந்த பொருள்களை பெற வேண்டும் அப்படின்னு மென்மேலும் நிகழ்கிற ஆசையை அவா அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் யான் எனது அப்படிங்கிறது இருவகை பற்றும் அவாவும் அதன் மூலமாகிய மயக்கமும் தொடர்பாடு அறுதலால் பிறப்பு அரும் அப்படின்னு சொல்கிறார். இது எல்லாமே அறுத்தாதான் பிறப்பு அரும் அப்படிங்கிறது சொல்கிறார். இது நிறைய இடத்துல நம்மளுடைய திருமுறைகளில் நிறைய இடத்துல இது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பற்றவா வேரோடு பசையற பிறவி போய் முற்றவால் உணர்வு மேன் முடுகினார் அப்படின்னு கம்பராமாயணத்தில் சொல்லியிருக்கு. வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே அப்படின்னு திருவாசகத்தில் பிரார்த்தனை பத்தில் சொல்லியிருக்காங்க. வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் அப்படின்னு பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க. திருக்களிற்றுப்படியாரில் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை என்றமையால் வேண்டின தொன்றும் வேண்டுவது வேண்டினது வேண்டாமை வேண்டவரும் என்றமையால் வேண்டிடுக வேண்டாமை வேண்டுமவன் பால் அப்படின்னு சொல்கிறாங்க. காரைக்கால் அம்மையார் ஈசனை பார்த்தப்போ அவங்க என்ன கேட்டாங்கங்கிறத பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் நமக்கு எப்படி சொல்கிறாரு? இரவாத வின்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டு உண்டெல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும்போது என் உன் அடியின் கீழ் இருக்க வென்றார் அப்படின்னு சொல்கிறார். இதை நம்ம செய்யுளை இன்னும் விருத்தி பார்த்தோம்னா, தாயினுடைய கருப்பையில் வாழ்கின்ற குழந்தைகள் எல்லாம் விரும்புகிறது தூய பிறவாமை ஒன்றை தான். அதனால் பிறவி துன்பத்தை உணர்ந்தவன் ஒன்றை வேண்டினால் பிறவாமையை மட்டும்தான் அவன் வேண்டுவான். அந்த பிறவாமை அப்படிங்கிறது எப்போ வரும்னா, ஒரு பொருளையும் அவாவாமை வேண்டத்தானே உண்டாகும். அவாவாமை அப்படிங்கிறது பற்று இல்லாமல் இருக்கிறது. ஒரு பொருள் மேலேயும் பற்று இல்லாமல் இருந்தால் தான் அந்த பிறவாமை வேண்டும் அப்படிங்கிறதே வேண்டும். இது இருவினை ஒப்பு வந்த நிலையில தான் வரும். அதாவது இன்பத் துன்பங்களை சமமாக கருதும் நிலை வரும்போது தான் இந்த இருவினை ஒப்பு வரும். அப்போத்தான் இந்த அவா அறுத்தல் வரும். அப்போத்தான் பிறவாமை வேணுங்கிற எண்ணம் வரும் அப்படின்னு எடுத்து சொல்கிறார். இருவினை ஒப்பு சிவப்புண்ணியங்களால் ஏற்படும் அப்படிங்கிறது சைவ நூல்களுடைய கருத்து. தாய்க்கருவில் வாழ்குழலி தாமெல்லாம் வேண்டுவது தூய பிறவாமை ஒன்றே என்னும் கருத்து போற்றி பகருடையில் சொல்லியிருக்காங்க, சூத சங்கிதையில் சொல்லியிருக்காங்க. இப்படி பல இடங்களில் இந்த அவாவறுத்தல்ல பிறவாமையை எடுத்து சொல்லி நமக்கு இதில் முனிவர் எடுத்து சொல்கிற செய்யுள் தாய்க்கருவில் வாழ்குழவி தாமெல்லாம் வேண்டுவது தூய பிறவாமை ஒன்றே சோமேசா ஆயதனால் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பில் சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.